பாஜக அரசு தனது தவறுகளை மறைக்கவே காங்கிரஸ் மீது குற்றம் சாட்டுவதாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் நிதி அமைச்சருமான ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். காரைக்குடியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கடந்த ஆட்சியை விட ஒன்பது சதவிகிதம் விலை குறைவாக விமானம் வாங்குவதாக கூறும் பாஜக நூற்றி இருபத்தி ஆறு விமானங்களையும் வாங்காமல் எதற்கு முப்பத்தாறு விமானங்கள் மட்டும் வாங்கியது என கேள்வி எழுப்பினார். தங்களது தவறுகளை மறைக்கவே இவ்வாறு காங்கிரஸ் மீது குற்றம் சாட்டுவதாகவும் காங்கிரஸ் பொறுப்பேற்காது என்றும் கூறினார்.
காங்கிரஸ் ஆட்சியில் நாங்கள் வந்து நூற்றி இருபத்தாறு விமானங்கள் வாங்குவதை ரத்து செய்து முப்பத்தாறு விமானங்கள் வாங்குவதுன்னு முடிவெடுக்கலையே. காங்கிரஸ் ஆட்சியில் ஹெச்ஏஎல் நிறுவனத்தை புறக்கணித்து விட்டு தனியார் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று யோசனை சொல்லவில்லையே. ஏன் எங்களை பழி சொல்கிறாரு? அவர் அவரும் அவருடைய அரசும் செய்த தவறுகளுக்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி எப்படி பொறுப்பாகும்?
இல்லை, அப்படி ஒரு ஊழலே நடக்கலை அப்படின்ற மாதிரி நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக பிஜேபியில் வந்து அதை மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அடுத்த ஆட்சி வந்தால்தான், அது அடுத்த ஆட்சி யாருன்னு எனக்கு தெரியாது, அடுத்த ஆட்சி வந்தால்தான் அந்த கோப்புகளையெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி தான் எந்த தகவலையும் சொல்ல மறுக்கிறாங்களே. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் நிர்ணயித்த விலையை காட்டிலும் ஒன்பது சதவீத விலை குறைவுங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ முப்பத்தாறு விமானம் ஏன் வாங்குறீங்க? நூற்றி இருபத்தாறில் வாங்கணும். கடைக்கு போகிறோம், நேற்று சொன்ன விலையை விட ஒன்பது சதவீத விலை குறைவுன்னா கூட வாங்குவீங்களா குறைச்சி வாங்குவீங்களா? முப்பத்தாறு விமானத்தை ஏன் வாங்குறீங்க? நூற்றி இருபத்தாறு விமானமெல்லாம் வாங்கியிருக்கணும்.
இதனைத் தொடர்ந்து பேசிய சிதம்பரம், இந்திய பொருளாதாரத்தை நிர்வகிக்கும் தகுதி பாஜகவுக்கு குறைவு என்று விமர்சித்தார். அடக்குமுறையே அக்கட்சியின் கொள்கையாக உள்ளது என்றும் நல்ல கொள்கைகளுக்காக காங்கிரஸ் போராடுவதாக குறிப்பிட்டார். பாஜக பொறுப்பேற்ற பிறகு மூன்று பாதுகாப்பு அமைச்சர்கள் மாறிவிட்ட நிலையிலும் ஒருவர் கூட உருப்படியாக செயல்படவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்திய பொருளாதாரத்தை நிர்வகிப்பதற்கான தகுதி குறைவு என்று பெரும்பகுதியான மக்கள் இன்று நம்புகிறார்கள்.
எதிர்க்கட்சியார் மீது பிஜேபி வந்து அடக்குமுறை எதுவும் நினைக்கிறீங்களா சார்?
அடக்குமுறை தான் அவங்களுடைய கொள்கை. நாலு ஆண்டுகள் மூணு மாதம் பாரதிய ஜனதா கட்சி கட்சி ஆட்சியில் இது வரைக்கும் மூன்று இராணுவ அமைச்சர்கள் இருந்திருக்காங்க. எந்த இராணுவ அமைச்சரும் உருப்படியாக ஒரு காரியத்தை செஞ்சதாக எனக்கு தெரியல.
தமிழகத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பது தொடர்பாக மத்திய அரசு நிதி ஒதுக்காதது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறிய ப சிதம்பரம், காங்கிரஸ் கூட்டணி குறித்து குற்றம் சாட்டும் அதிமுக தலைவர்கள் இலங்கையில் போர் நடத்த போது எங்கிருந்தனர் எனவும் கேள்வி எழுப்பினார்.
இப்போ இலங்கையில் நடந்த போர்க்குற்றங்களுக்கு காரணம் வந்து திமுகவும் காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நூற்றாண்டு விழாவில் குற்றம் சாட்டியிருக்காங்க.
இலங்கையில் போர் நடந்தபோது இன்றைய அஇஅதிமுக தலைவர்கள் எங்கே இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அவர்களுக்கும் அங்கே நடந்த நிகழ்வுகளுக்கும் எந்த தொடர்பும் இருப்பதா எனக்கு தெரியல. அங்கே என்ன நடந்ததுன்னு கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. மத்திய அரசினுடைய அமைச்சரவை அதற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை. மத்திய அரசுடைய நிதி ஒதுக்கீட்டில் அந்த மருத்துவமனைக்கு நிதியே ஒதுக்கவில்லைன்னு தகவல் உரிமை சட்டத்தில் செய்தி வந்திருக்கு. இது அதிர்ச்சியை தருகிறது.